Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சர்க்கரை வள்ளி கிழங்கு பாயாசம். இதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு 2 எடுத்துக்கணும். இது தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்கணும். 2 கிழங்கையும் நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். இதை பேனில் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது இது போட்டதுமே வேக ஆரம்பிச்சிடும் ஃபாஸ்ட்டாக. இது வேகிறதுக்கு 5 இல்லை 6 நிமிஷம்தான் ஆகும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது ஸ்கில்லெட்டில் 50 கிராம் அளவுக்கு பயத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பருப்பில் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு இது நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். வெல்லம் கரையிற வர கொதிச்சா போதும். இப்போ இதை இறக்கிடலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். இதில் முந்திரியை போட்டு நல்லா வறுத்துக்கணும். முந்திரி செவந்ததும் இதில் திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா வறுத்ததும் இது தனியாக எடுத்துக்கலாம். இதே பேனில் தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா செவந்த பிறகு இதையும் தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போது இதே பேனில் சர்க்கரை வள்ளி கிழங்கை சேர்த்துக்கணும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பயத்தம் பருப்பை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இது ரெண்டும் நல்லா கலந்த பிறகு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை இதில் ஃபில்டர் பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இது கலந்த பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். பால் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் இதில் வறுத்து வச்சுருந்த முந்திரி, திராட்சை, தேங்காயை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நமக்கு ட்ரை நட்ஸ் எதுவாக இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். ஆரோக்கியமான சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பாயாசம் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.